தமிழ்நாட்டிலேயே மும்மூர்த்திகளை கொண்ட ஒரே கோவில் என்ற பெருமையை பெற்ற தலம் எதுன்னு தெரியுமா? முப்பிறவில் செய்த பாவங்களையும் இப்பிறவில் செய்த பாவங்களையும் போக்கும் தலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் உள்ள ஸ்ரீ மகுடேஸ்வரர் ஆலயம். திருவண்ணாமலையில சிவனே மலையாக இருக்கிறார். இங்கு மலையின் முடியாக சிவன் இருக்கிறார். அதனாலதான் இந்த ஊருக்கு கொடுமுடின்னு பெயர் வந்ததாகவும் கூறப்படுது. மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் ஒரே இடத்துல வீற்றிருக்காங்க. மகுடேஸ்வரரான சிவனின் திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த தலத்திற்கு வந்ததாக புராணங்கள் சொல்லுது. மும்மூர்த்திகளுக்கும் தனித்தனியே 3 கோபுரங்கள், 3 சன்னதிகள், 3 வாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தை பிரம்மபுரி, ஹரிஹரபுரம், அமிர்தபுரம் அப்படிங்கிற பெயர்கள் வைத்தும் அழைப்பார்களாம். காவிரி ஆறு கிழக்கு திசையில பாய்ந்து ஓடுது. இங்க காவிரி ஆறு, பிரம்ம தீர்த்தம், பரத்வாஜ தீர்த்தம் மற்றும் தேவ தீர்த்தம் ஆகிய 4 தீர்த்தங்களும் இருக்குது. முப்புலவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலமாகவும் இது விளங்குகிறது. இங்கு வரும் பக்தர்களின் பாவங்களும் சாபங்களும் நீங்கி காவிரி ஆறு எப்படி அழகாக புரள்கிறதோ அதே போல அவர்களுடைய வாழ்விலும் மகிழ்ச்சி புரளும் அப்படிங்கிறது முழு மனதா நம்பப்படுது. 3 முகம் கொண்ட பிரம்மா வன்னி மரத்தடியிலும் ஆதிசேஷனால் உருவான கோவில் என்பதால் நாகர் வழிபாடும் புலியின் காலும் யானையின் முகமும் கொண்ட விநாயகரும் இருப்பது இந்த தலத்துடைய சிறப்புகளாகும்.